அன்பர்களே, இன்று நம் நாட்டின் சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்த கைலாயங்கள் யாத்திரையிலே ஆறாவது தலமாக தாமரைப்பாக்கம் ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தை பார்க்கிறோம். செங்கத்திலிருந்து வடக்கே இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. சப்த கைலாயத்தில் ஆறாவது தலம் இது. இந்த ஆலயத்தின் பின்புறம் செய்யாறு ஓடுகிறது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் முடிந்துள்ளது. இந்த ஆலய சிற்பங்கள் கண்கொள்ளா காட்சி தருபவை. பிரம்மாண்டமான சண்டிகேஸ்வரரை இங்கு தரிசிப்பது சிறப்பு. பளீரென தங்க முலாம் பூசப்பட்ட சன்னதி விமானங்களும் கொள்ளை அழகாகும். சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ வள்ளி தெய்வ யானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் ஆகிய சன்னதிகளும் பரிமளிக்கின்றன. காஞ்சி கைலாயநாதர் கோவில்களும் போலவே சுவாமியின் கருவறை விமானம் அமைந்துள்ளது. தங்க முலாமிட்டு தொன்மை மாறாது சிறப்பாக காட்சி தருகிறது. லக்ஷ்மி நாராயணர் நின்ற கோலத்தில் தாயார் இடப்புறம் நிற்க அபூர்வ கோலத்தில் காட்சியளிப்பது இங்கு சிறப்பு. சப்த கைலாய ஏழு தலங்களிலுமே பெருமாள் சன்னதிகள் அமைந்திருப்பது சிறப்பாகும். அக்னி இங்குதான் பூஜித்து அருள் பெற்றார். எனவே இறைவன் அக்னீஸ்வரர் எனப்படுகிறார். ஸ்ரீ பக்தவத்சலேஸ்வரர் என்றும் போற்றப்படுகிறார். அன்னை ஸ்ரீ திரிபுர சுந்தரி தங்கள் தோஷங்கள் தீரவும் நம் பாபங்கள் அகலவும் இங்கு வேண்டிக் கொள்ளுகிறார்கள். வாழ்வில் இன்னல்கள் போக்கும் தாமரைப்பாக்கம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனாய அக்னீஸ்வரரை போற்றி வழிபட்டு நாம் நல்லருள் பெறுவோமாக. ஏழாவது தலம் சப்த கைலாயத்திலே வாசுதேவன் பட்டு ஸ்ரீ ஆட்கொண்டீசர் ஆலயம். இத்திருக்கோவில் செங்கம் போலூர் சாலையில் காஞ்சி குறுக்குரோடு பேருந்து நிலையத்திலிருந்து தெற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் செய்யாற்றின் தென்கரையில் உள்ள வாசுதேவன் பட்டு என்னும் ஊரில் அமைந்துள்ளது. சப்த கைலாயத்தில் இது ஏழாவது தலம். வாசன் நகர் என்னும் முதுமொழி கொண்ட கோவில் இது. காசியை விட வீசம் உயர்வான தலம். அர்த்த மண்டபத்தின் மேல் மார்க்கண்டேயர், யமன் சிவலிங்கம் மற்றும் பாசக்கயிறுடன் சிவபெருமான் காட்சி அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. செங்கம் பகுதியை தலைநகராக கொண்டு வளர்ந்த ஊர் இது. கிபி முன்னூறில் பல்லவர் கட்டுப்பாட்டில் முற்காலத்தில் இருந்த இந்த ஊர் பிற்காலத்தில் கல்வெட்டின்படி பல்லவ வம்சத்தைச் சேர்ந்த கோவிஜய மன்னர்களாகிய சிங்க வில்லவர்மன், விஜயேந்திரவர்மன், ஈஸ்வரன், நந்திவர்மன், கம்பவர்மன் போன்றோர் ஆளுகையில் இருந்த கோவில் இது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தலம். வாசுதேவன் என்னும் மன்னன் ஆண்ட ஊர் என்பதால் வாசுதேவன் பட்டு என பெயர் பெற்றது. இங்கும் பல கல்வெட்டுகள் உள்ளன. கோஷ்டத்தில் சித்திரகுப்தன், விசித்திரகுப்தன் சன்னதிகள் உள்ளன. இவர்கள் இருவரும் தங்கள் தோஷம் தீர வழிபட்ட தலம் இது. இவர்களை வழிபட ஆயுள் விருத்தி உண்டாகும். தலமரம் வில்வம். பழைய கோட்டையும் எட்டு அடி உயர ஆஞ்சநேயரும் இங்கு உள்ளனர். சப்த கன்னிகள், சப்த மாதர்கள், வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணியர், விநாயகர், பைரவர், தட்சிணாமூர்த்தி ஆகிய சன்னதிகளும் உள்ளன. பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. ஆயுள் விருத்தி அடையவும் நோயற்ற வாழ்வும் மக்களும் இங்கு வேண்டுகிறார்கள். இவ்வாறு அம்பாள் வழிபட்ட மண்டகளத்தூர், கரைப்பூண்டி, தென்பள்ளிப்பட்டு, பழங்கோவில், நார்த்தம்பூண்டி, தாமரைப்பாக்கம், வாசுதேவம்பட்டு ஆகிய சப்த கைலாயங்களையும் வழிபட்டு நாம் பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.